விஜய்க்கு செக் வைக்கும் பாஜக. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் சிபிஐ சம்மன். வாங்க, அது என்னன்னு விரிவாக பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் நடத்திய பிரச்சாரத்தின் போது எதிர்பாராத கூட்ட நெரிசலில் சிக்கி 41 அப்பாவி தொண்டர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த துயரச் சம்பவம் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் தற்போது கரூரில் முகாமிட்டு தீவிர விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த விபத்திற்கு காவல்துறையின் பாதுகாப்பு குறைபாடு காரணமா அல்லது தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த நிர்வாகிகளின் திட்டமிடல் தோல்வி காரணமா என்ற கோணத்தில் அதிகாரிகள் பல்வேறு தரப்பினரிடம் தகவல்களை திரட்டி வருகின்றனர். இந்த சிபிஐ விசாரணையை முறைப்படுத்துவதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகள் சுமித் சரண் மற்றும் சோனல் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய உச்சநீதிமன்ற குழு அமைக்கப்பட்டுள்ளது. இக்குழுவினர் விபத்து நடந்த இடங்களை நேரில் பார்வையிட்டதுடன் கட்சி சார்பில் அனுமதி கோரப்பட்ட இடங்களின் வரைபடங்கள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் ஆய்வு செய்தனர். இதுவரை கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட பொதுமக்களிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கரூர் நகர காவல் நிலைய ஆய்வாளரிடமும் 2 முறை விசாரணை நடத்தி வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தற்போது இந்த வழக்கு அடுத்த கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில அளவிலான முக்கிய நிர்வாகிகளுக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளது. அதன்படி கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, இணைச் செயலாளர் நிர்மல்குமார் மற்றும் கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோர் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். இவர்கள் நால்வரும் வரும் டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமையகத்தில் நேரில் ஆஜராகி நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என அந்த சம்மனில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுடன் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்திய பிறகு தவெக தலைவர் விஜயிடமும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்த முடிவெடுத்துள்ளனர் எனவும், ஜனவரி முதல் வார இறுதியில் சிபிஐ அதிகாரிகள் விஜய்க்கு சம்மன் அனுப்ப முடிவெடுத்து வைப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தவெகவில் பதவி கிடைக்காமல் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த தவெக தொண்டர் அஜிதா ஆக்னஸ் தற்கொலைக்கு முயன்று தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். அதுபோல் கட்சி நிர்வாகி மிரட்டியதாக திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சி நிர்வாகியும் தற்கொலை முயற்சி செய்துள்ள நிலையில் அவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறாமல் தவெக தலைவர் விஜய் ஜனநாயகன் பட ஆடியோ ரிலீஸ் விழாவுக்காக மலேசியாவுக்கு சென்றுள்ளது தவெகவில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை எதிர்க்கட்சியினர் விமர்சித்து வருகின்றனர். சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.